TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மன்னார் மருத்துவமனையில் மீண்டும் ஒரு கொடூரம் அரங்கேறி இருக்கிறது. அதை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் கிளிநொச்சியில் நடைபெற்ற ஏற்றுக்கொள்ளவே முடியாத இன்னும் ஒரு சம்பவம் பற்றிய தகவலும் கிடைத்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் நாளை புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்க இருக்கின்றார்கள். அதில் இடம்பெற இருக்கின்ற ஒரு முக்கியமான நிகழ்வு பற்றி பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றும் ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இன்றைய காணொளியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். மன்னார் மருத்துவமனையில் மீண்டும் ஒரு கொடூரம் அரங்கேறி இருக்கிறது. இம்முறை பலியானவர்கள் ஒரு இளம் தாயும் பிள்ளையும். ஜெகன் வனஜாண்டு சொல்லப்படுற ஒரு பிள்ளை வந்து குழந்தை பெறத்துக்காக மருத்துவமனைக்கு போயிருக்கிறா. அவாக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குது. அந்த மூச்சு திணறலுக்கு வந்து ஒழுங்கான சிகிச்சை கொடுக்காமல், அதை ஒழுங்காக கவனிக்காமல், அந்த பிள்ளையை வந்து கவனிக்காமல் விட்டுருக்கணும். அதுக்கு பிறகு வந்து அந்த பிள்ளைக்கு வயிற்று குத்து தாங்க இயலாமலோ ஏலாமலோ சொல்லி இருக்குது. இதை வந்து சிசேரியன் செய்து இந்த குழந்தையை பெறுவோம் என்று சொல்லி சொல்ல, அதுக்கு வந்து மருத்துவமனையில் வேலை செய்தவர்கள் ஒத்துழைக்காமல், அதுக்கு ஓம் என்று சொல்லாமல், இயற்கையான முறையில் தான் குழந்தையை பெறணும் என்று சொல்லி அடம் பிடிச்சு தாயையும் கொலை செய்து பிள்ளையையும் கொலை செய்த சம்பவம் நேற்று நடந்திருக்குது. அப்படி இறந்தா பிறகு உறவினர்களுக்கு வந்து உடலை காட்டாமல் மறுத்திருக்கணும், பொறுப்பில்லாத பதில்களை சொல்லியிருக்கணும். அதனால ஆத்திரமடைஞ்ச உறவினர்கள் கவலையோடையும் கண்ணீரோடையும் அடுத்த அழைச்ச முதலாவது பேர் வந்து மருத்துவர் அர்ச்சுனா தான். உடனடியாக மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்னோன்னே மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் அந்த தகவலை பகிர்ந்து கொண்டு வெளி உலகத்துக்கு அந்த தகவலை சொன்னவர். இதில் வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை வந்து உடனடியாக அவர்கள் அழைச்சதுக்கு பின்னால மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அவர் வந்து இதில் தலையிட்டா தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் நம்பி அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் முதலாவது கோலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு போயிருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையா மன்னார்ல உண்மையில என்னதான் நடக்குது, என்னதான் செய்கிறீங்கள்? அந்த மன்னார் மருத்துவமனையில் இருக்கிற பிரசவ விடுதி இருக்குதானே, அந்த பிரசவ விடுதியில வேலை செய்யற தாதிமார்கள் மற்ற மற்ற ஆட்கள் எல்லாரும் வந்து ஏனோ தானோ தானா வேலை செய்யறதான்னு சொல்லி தகவல் வந்திருக்குது. எந்த நேரமும் கைகளில் போன்களோட தான் திரிவினம் என்று சொல்லி தகவல் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரசவ விடுதிக்குள்ள குழந்தைகள் பிறக்கிற பிரசவ விடுதிக்குள்ள ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு சம்பவம். நாய்கள் அங்கேயும் இங்கேயும் குறுக்கே மறுக்கேயும் தெரியுதாம், நாய்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்து தெரியுதாம். அதை வந்து துரத்துவதும் இல்லை, அதை வந்து கலைப்பதும் இல்லை, அதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை என்று சொல்லி அது என்ன பிரசவ விடுதியா இல்லை என்ன நடுத்தெருவா இல்லை அது என்னது என்னென்றே தெரியாத அளவுக்கு அப்படி வச்சிருக்கணுமாம் என்று சொல்லி தகவல் வந்திருக்குது. அங்கே இருக்கிற ஊழியர்கள் அங்கே பா நேரில் பார்த்த மக்கள் வந்து தகவல் தெரிவிச்சிருக்கணும். எனவே ஒரு மாவட்ட மருத்துவமனையில பிரசவ விடுதிக்குள்ள கட்டாக்காலி நாய்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்து தெரியுதுண்டா யோசிச்சு பாருங்க அந்த மருத்துவமனையினுடைய நிர்வாகம் என்னென்று சொல்லி. இதற்காக உடனடி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்குது. வடமாகாண பிராந்திய சுகாதார பணிமனையிலிருந்தும் மத்திய சுகாதார பணிமனையிலிருந்தும் அதிகாரிகள் இன்றைக்கு வந்து மன்னாருக்கு போயினோம். அது சம்பந்தமான விசாரணைகள் வந்து உடனடியாக ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உடனே மன்னாருக்கு போகலை என்னென்னு சொன்னா அங்க போனா இந்த அவருடைய வரவை வந்து ஒரு பிரச்சனையாக்கி அதுக்கு வந்து கோர்ட்டுக்கு கேஸை இழுத்தடிச்சு அதுக்கு வழக்கு போடுவினோம். பிறகு வந்து அந்த பிரச்சனையை வந்து திசை திரும்பிடும் இப்ப போனா. எனவே வந்து ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு சத்திய பிரமாணம் எடுத்த பிறகு மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேர அங்கே போறார் என்று சொல்லி அறிவிச்சிருக்கிறார். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேர போயிட்டு அங்கே விசாரணை செய்யக்குள்ள அந்த உறவினர்களோட கதைக்கக்குள்ள அந்த உறவுகள் படப்போற பாட்டனைக்குத்தான் கவலையா இருக்குது. அந்த காட்சியை வந்து கற்பனை பண்ணி பார்க்க முடியல. ஏன்னு சொன்னா அவ்வளவு நம்பிக்கையோட வந்து மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லியிருக்கணும். சரி, இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அசட்டை இனமாக இருக்கிறது, கடமை நேரத்தில் வந்து போனை பார்த்து கொண்டிருக்கிறது, தெரு நாய்க்களை கொண்டு மருத்துவமனைக்குள்ள வர விடுறது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயம்? இது எல்லாத்துக்குமே வந்து எப்போ முடிவு வரும்? எனவே எப்பவும் சொல்ற மாதிரி மக்களாகிய நீங்கள் விழிச்சு கொள்ளணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து முறைப்பாடு செய்யணும். ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து வெளி உலகத்துக்கு சொல்லணும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு சொல்லணும், மேலிடங்களுக்கு வந்து முறைப்பாடு செய்யணும். அப்பத்தான் இந்த குற்றங்கள் எல்லாத்தையும் வந்து தடுக்க முடியும். எனவே மக்களே தயவு செய்து விழிச்சு கொள்ளுங்கள். அடுத்தது கிளிநொச்சியில நடந்த ஏற்றுக்கொள்ள முடியாத இன்னும் ஒரு கொடூரமான சம்பவம். நேற்றைய வீடியோல சொல்லியிருந்த நான், கிளிநொச்சி இரணமடு குளத்துல கட்டப்பட்ட அந்த சுவர் வெறும் ஆறே ஆறு வருடங்கள்ல அந்த கொங்கிரீட் சுவர் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு என்று சொல்லி. எனவே அது ஒரு பக்கம் இருக்க, இப்ப இன்னும் ஒரு சம்பவம் பற்றின செய்தி வந்து வெளியில வந்திருக்கு. என்னென்னு சொன்னா, கிளிநொச்சியில வந்து கரைச்சி பிரதேச சபையால அம்பாள் குளத்துல இருக்கிற இரண்டாம் குறுக்கு தெருவில பாதை போடப்படுதாம். இப்ப அந்த பாதையை புனரமைக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்காம். அதுக்கு கொண்டு போயிட்டு கிரவல் பறிச்சிருக்கணும். ஒரு குழுவினர் கொண்டு போயிட்டு கிரவல் பறிச்சிருக்கணும். அந்த கிரவல் வந்து சரியான அளவுல பறிக்கப்பட்டிருக்குதா, சரியான கிரவல் பறிக்கப்பட்டிருக்குதா என்று பார்க்கத்தானே வேணும். அதை வந்து மேற்பார்வை செய்யத்தானே வேணும். அதற்காக ஒரு அதிகாரி போயிருக்கிறார். அந்த அதிகாரி யார் என்று சொன்னா, வடமாகாண பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலகம். அந்த அலுவலகத்துல பணிபுரிகின்ற ஒரு தொழில்நுட்ப உத்தியோகத்தர் போயிருக்கிறார் அந்த கிரவலை வந்து சரி பார்க்கறதுக்கு. ஏன்னு சொன்னா அஞ்சு லோட் பறிக்கிறண்டி போட்டு மூன்று லோட் பறிக்கிறதும், பிறகு பத்து லோட் பறிக்கிறேன்னு சொல்லி போட்டு அஞ்சு லோட் பறிக்கிறதும், கிரவல் என்று சொல்லி போட்டு களிமண்ணை கொண்டு வந்து பறிக்கிறதும், அல்லது களிமண்ணை நடுவில் மிக்ஸ் பண்றதும் நடக்குமோ நடக்காதோ? எங்கட மண்ணில் நடக்குமோ நடக்காதோ? நடக்கும் தானே. எனவே பறிக்கப்பட்ட கிரவல் வந்து சரியான கிரவலா, சரியான அளவில் பறிக்கப்பட்டிருக்கான்னு பார்க்கத்தானே வேணும். அதை பார்க்கறதுக்கு இந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தர் போயிருக்கிறார். உடனடியாக அந்த இடத்துக்கு அஞ்சு பேர் வந்திருக்கணும். அந்த அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த தொழில்நுட்ப உத்தியோகத்தரை கையாலையும் பொல்லுகளாலையும் அடிச்சு மோசமாக காயப்படுத்தி அவர் கிளிநொச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று இப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறார். இந்த சம்பவம் எப்ப நடந்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எலெக்ஷனுக்கு முதல் நாள், அதாவது பதினாலாம் தேதி எலெக்ஷன், பதிமூன்றாம் தேதி இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த தாக்குதலை நடத்தின அந்த அஞ்சு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிளிநொச்சியில இருக்கிற பிரபலமான மணல் மாஃபியா கும்பலாம். மணல் மாஃபியா கும்பலாம், கிளிநொச்சியில பிரபலமான கும்பலாம். இந்த செய்தியை வெளியிட்ட ஊடகம் வந்து அந்த மணல் மாஃபியா கும்பலினுடைய பேரை வந்து சொல்லல. சொல்றதுக்கு தயங்கி இருக்கலாம், பயந்திருக்கலாம். ஏன்னு சொன்னா பேரை போட்டு வெளியிட்டா அப்புறம் தங்களுக்கும் வந்து அடிச்சு போடுவாங்கன்னு சொல்லி. எனவே அன்பான மக்களே, கிளிநொச்சியில வாழ்ற மக்களே, அந்த மணல் மாஃபியா கும்பல் எதுன்னு சொல்லி அங்க வாழ்றவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். பிரபலமான மணல் மாஃபியா கும்பலாம். அந்த மணல் மாஃபியா கும்பல் எது, அதுக்கு பின்னால் இருக்கிறார்கள் யார், அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்வாதி யார், என்ன ஏதுன்னு சொல்லி உங்களுக்கு விவரம் தெரிஞ்சா தயவு செய்து கீழே வந்து போடுங்கோ. அதே மாதிரி கரைச்சி பிரதேச சபையில வேலை செய்கிறார்கள் யாராவது அந்த வீடியோ பார்த்தாலும் சரி, அல்லது வடமாகாண பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலகத்தில் வேலை செய்கிற வேற ஊழியர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்தா சரி, உங்களுக்கு அந்த மணல் மாஃபியா கும்பலை பற்றி தகவல் தெரிஞ்சா தயவு செய்து வந்து கீழே போடுங்க. உங்களுடைய சொந்த பேரில் போட நீங்கள் பயப்பட்டா ஃபேக் ஐடியில் வந்து போடுங்க, ஒற்றி பிரச்சனையுமே இல்லை. நான் அந்த வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன், அவை இந்த பேரை சொல்லி அவைக்கு பின்னால் இருக்கிற அரசியல்வாதி யாருன்னு சொல்லி நான் சொல்கிறேன். ஒற்றி விதமான பயமும் இல்லை. உங்கள் தாயகத்தில் இருக்கிற ஊடகங்களையோ யூடியூபர்ஸையோ வந்து வெரட்டலாம், மிரட்டலாம், அல்லது ஏதாவது போ ஃபோன் பண்ணி அச்சுறுத்தலாம், என்னவும் செய்யலாம். எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே அவையின் பேரை சொல்லுங்கோ, அவைக்கு பின்னால் யாராவது அரசியல்வாதிகள் இருந்து அதையும் சொல்லுங்கோ, போட்டு எல்லாரையும் பிடிச்சி அம்பலப்படுத்தி விடுவோம். இந்த மாதிரியான கொடுமைகள் கிளிநொச்சி ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, எப்படி இருந்தது? இப்போ பாருங்க, இப்படியான சம்பவங்கள் நடக்குது. அப்ப அந்த கிரவலை வந்து அவர் சரி பார்க்க கூடாது, அந்த அளவை வந்து அவர் சரி பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஒரு அரசாங்க உத்தியோகத்தரை அவர் கடமையில இருக்கிற நேரத்துல போய் நீங்க அடிப்பீங்கன்னு சொன்னா அந்த கிரவலுக்குள்ள என்னமோ பிரச்சனை இருக்கு, அந்த கிரவல்ல வந்து பறிக்கப்பட்டதுல வந்து ஏதோ ஒரு அளவு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்ப அப்படியான கிரவலை பயன்படுத்தி ரோட்டு போட்டா அது எண்ணி பத்து நாள்லயோ பதினஞ்சு நாள்லயோ குன்றும் குழியுமாக வரும். வருமோ வராதோ? இதே கிளிநொச்சியில வெறும் ஆறு வருஷத்துல கொங்கிரீட் தூண் சரிஞ்சு விழுந்ததோ இல்லையோ? எனவே இதே மாதிரியான லஞ்சம், ஊழல், கட்ட பஞ்சாயத்து, மாஃபியா கும்பல்கள், இந்த மாதிரியான சமூக விரோத சக்திகளை வந்து நாங்கள் அழிச்சொல்லிக்கணும். இதுக்கு மக்களாகிய நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும், தைரியமா வந்து வெளியில சொல்லணும். சொந்த பேர்ல வந்து சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஃபேக் ஐடியில வந்து சொல்லுங்க, ஒற்று பிரச்சனையுமே இல்லை. நாங்கள் எல்லாரையும் வந்து அம்பலப்படுத்துவோம், எல்லாரையும் வந்து வெளிக்கொண்டுருவோம். எங்களுடைய மண்ணில் வந்து மக்கள் பயப்படாம வாழணும், பயப்படாம வாழணும். நாங்கள் கேள்விப்படுறோம் ஆமிக்கு பயம், போலீஸுக்கு பயம், ஆமிக்கு பயம் என்று. இங்கே பார்த்தா தமிழருக்கு தமிழரே பயப்பட வேண்டி கிடக்கு, இந்த மாதிரியான கும்பலுக்கு பயப்பட வேண்டி கிடக்கு, இந்த மாதிரியான மாஃபியாக்களுக்கு வந்து பயப்பட வேண்டி கிடக்குது, இந்த மாதிரியான ரவுடிகளுக்கு வந்து பயப்பட வேண்டி கிடக்கு. என்ன தலைவிதி அது தமிழ் மக்களுக்கு பயந்து பயந்து வாழணும் என்று சொல்லி? அப்படி எந்த விதமான அவசியமும் இல்லை. எனவே அன்பான மக்களே, எப்பவுமே சொல்ற மாதிரி விழிச்சு கொள்ளுங்கள், தகவல்களை வந்து வெளியில சொல்லுங்க, யார் எவருண்டே பார்க்காதீங்கோ, எல்லா தகவலையும் வெளியில சொல்லுங்க, எல்லாரையும் வந்து அம்பலப்படுத்துவோம். எங்களுடைய மக்கள் வந்து பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழணும். அதுக்கு வந்து இந்த மாதிரியான கும்பல்கள் வந்து அழிச்சொலிக்கப்படணும். அடுத்ததாக நாளை பாராளுமன்றத்தில் நடக்க இருக்கின்ற நிகழ்வுகள் பற்றிய தகவல் ஒன்று கிடைத்திருக்குது. உங்களுக்கு தெரியும், நாளைக்கு புதிய பாராளுமன்றம் கூடுகின்றது. புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாளை பதவி பிரமாணம், சத்திய பிரமாணம் செய்ய இருக்கின்றார்கள். அதனை வந்து உத்தியோகபூர்வமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஆரம்பித்து வைக்க இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அரசாங்கத்தினுடைய கொள்கை விளக்க உரையை, மிக மிக முக்கியமான உரையொன்றை ஆற்ற இருக்கின்றார். இதே மாதிரியான சம்பிரதாயமான நிகழ்வு இதுக்கு முதல் நடக்கக்குள்ள எப்படி நடக்கும் என்று சொன்னா, ஜனாதிபதி விரைக்குள்ள வந்து மேளதாளங்கள், முப்படையினருடைய அணிவகுப்புகள், வெற்றி கீதங்கள், மேளதாளங்களோட பெரிய ஆரவாரங்களோட பெரிய எடுவாரங்களோட பெரிய ஒரு பந்தாவோட தான் வாரது. ஆனால் இந்த முறை வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார், ஒரு நிகழ்வும் இல்லை, ஒரு சம்பிரதாயம் கிடையாது, முப்படையினுடைய அணிவகுப்பும் கிடையாது, மேளதாளமும் கிடையாது, வெற்றி கீதமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஜனாதிபதி வருவார், அவருக்கு ஒரு அறை ஒன்று இருக்கும். அந்த அறையில போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி கொண்டு நிற்பார். பாராளுமன்றத்தை ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு மணி ஒன்று அடிக்கப்படுமாம். அந்த மணியை ஆரம்பிச்ச பிறகு ஜனாதிபதி வந்து பாராளுமன்றத்தை தொடக்கி வைப்பார். அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ஜனாதிபதி உரையாற்றுவார், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் மேளதாளங்கள், ஆர்ப்பாட்டங்கள், எடுவாரங்கள் இது எதுவுமே இல்லை என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தடை விதிச்சிருக்கிறார். இப்ப சொல்லுங்க, மற்ற ஜனாதிபதிமாரை விட இந்த ஜனாதிபதி வித்தியாசம் தானே? அதுல ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்குதானே? அதனால தான் அடிக்கடி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை பற்றி கதைக்க வேண்டியிருக்குது. அவர் செய்கிற செயற்பாடுகளை வந்து நாங்கள் சொல்ல வேண்டியிருக்குது மக்களுக்கு. ஏன்னு சொன்னா மற்ற ஜனாதிபதிகளை விட கடந்த காலங்களில் இருந்த ஆட்சி முறைகளை விட முற்றிலும் வித்தியாசமான ஒரு ஆட்சி முறையை வந்து அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை வந்து பிராக்டிக்கலாக நாளாந்த வாழ்க்கையில வந்து பிராக்டிக்கலாக வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார். எனவே அதை நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கிறது. நல்ல விஷயங்களை வந்து பாராட்டுறதுல பிழை இல்லை. ஒரு சில ஆட்கள் கேட்குறீங்கள், ஜனாதிபதிக்கு சொம்பா செம்பா என்றெல்லாம் கேட்குறீங்கள். சொம்பும் இல்லை செம்பும் இல்லை, நடக்கிறத சொல்றோம், அவ்வளவுதான். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் மிகவும் முக்கியமான ஒரு கேலி சித்திரம். இந்த கேலி சித்திரத்துல ஒரு பஸ் ஒன்று போகுது, ஒரு பெரிய பஸ் ஒன்று போகுது, வெள்ளை நிற பஸ். அந்த பஸ்ஸுன்ற நிறம் வந்து வெள்ளை நிற பஸ், தூய்மையான பஸ் என்று வைப்போமே, அதை குறிக்கிறதுக்காக வெள்ளை நிறத்துல அந்த பஸ். அந்த பஸ்ஸை வந்து ஓடிக்கொண்டு போறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஓடிக்கொண்டு போறார். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ரோட்டில் வந்து குன்றும் குழியுமாக இருக்குது, கிடங்குகள் எல்லாம் கிடக்குது. எனவே அந்த கிடங்குகளுக்குள்ளால தான் அந்த பஸ்ஸை ஓட வேண்டி இருக்குது. அதோட அந்த பஸ்ஸுக்கு மேல எழுதி கிடக்குது நியூ கேபினெட் என்று சொல்லி, புதிய அமைச்சரவை என்று சொல்லி எழுதி கிடக்குது. அப்ப புதிய அமைச்சரவை என்று சொல்லி அந்த பஸ்ஸுக்குள்ள யார் இருக்கணும்? அமைச்சர்கள் தான் இருக்கணும். நேற்று முன்தினம் பதவியேற்ற அந்த அமைச்சர்கள் தான் இருக்கணும். ஆனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பஸ் ஓடுறார், கிளீனர் மாதிரி பின்னுக்கு பிரதமர் ஹரணி அவர்கள் அமர்ந்திருக்கிறார். ஜனாதிபதிக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா முன் சீட்டில ஜனாதிபதிக்கு சரிசமமாக முன் சீட்ல வந்து ஒரு சாதாரண குடிமகன் இருத்தி வைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சாதாரண குடிமகனை ஏற்றி கொண்டு அவரை முன் சீட்ல இருக்க விட்டு அவருக்கு பின் சீட்ல வந்து பிரதமர் ஹரணியை இருக்க விட்டுட்டு அந்த பஸ் வந்து போகுது. போற பாதை வந்து கடினமான பாதை தான், கிடங்குகளும் பள்ளங்களும் நிறைந்த பாதை தான். இருந்த போதிலும் கூட அந்த வெள்ளை நிற பஸ் வந்து ஒரு சாமானியனை தூக்கி முன் சீட்ல இருத்தி போட்டு அவனுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டு இந்த பஸ் போகுது என்று சொல்லி பிரதீப் அவர்களால் வரையப்பட்ட இந்த அழகான கேலி சித்திரம் எடுத்துக்காட்டுது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.